வணக்கம் மக்களே. இன்றைக்கி காலையில் பாருங்க, இன்றைய பூக்களாட்டு நந்தியாவட்டை ரெண்டு ஒன்று மூணு மூணு பூ விரிஞ்சிருக்கா. இதில் வந்து ரெண்டு பூ விரிஞ்சிருக்கு பாருங்க. இவங்க விரிஞ்சதும் விரியாத்ததுமாட்டு எவ்வளோ கொம்பு வந்துருக்கு பற்றில. இதெல்லாம் சேர்ந்து விரிஞ்சு நிற்கும் போது எவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த டெய்ஸி. இது வந்து சுகருக்குள்ள பூ, வெள்ளை கலரு பாருங்க. மெக்சிகம் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இது ஒரு மஞ்சள் கலர் பூ. நேற்றைக்கு சாயங்காலம் மாடிக்கு வரல. இந்த பூக்களெல்லாம் நிறைய கலர் கலராக பூத்துருக்கு பார்த்தீங்களா. இன்னொரு கலரு, இன்னொரு கலரு, வெள்ளை பூத்துருக்கு, மஞ்சளில் நிறைய பூத்துருக்கு. இது பூத்து வாடிட்டு. இங்கே பாருங்க, மயில் மாணிக்கத்தில் நிறைய பூ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பூ. மயில் மாணிக்கத்தில் பதினஞ்சு பூ பூத்துருக்கு. இங்கே வந்து பாருங்க, வாடாமல்லி கலரில் பால்சம் கோழி கொண்ட அழகி கூட்டமாக அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா. இது காற்றடிச்சு காற்றடிச்சு சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துருது அங்கனிக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு பூத்து நின்னது மாதிரி எதுவுமே அழகாக வரல. இது இந்த பூ இங்கேயும் கோழி கொண்ட அழகி. இங்கே பாருங்க, இங்கேயும் கோழி கொண்ட அழகி. இங்கே பாருங்க, நேற்றைக்கு பறிக்காத நித்திய மல்லி. இங்கே கொஞ்சம் பூ நிற்கி, இங்கே கொஞ்சம் பூ நிற்கி பார்த்தீங்களா. நேற்றைக்கு பறிக்காத நித்திய மல்லி. இங்கேயும் கோழி கொண்ட அழகிகள். ஃபஸ்ட்டு தடவையாக வந்தது போல் அந்த பூக்களெல்லாம் அழகு இல்லை பார்த்துடுங்க. ஃபஸ்ட்டு தடவையாக வந்த நேரம் நல்ல அழகாக நின்றுது. இந்த தடவை ஆனால் நிறைய நிறைய முளைச்சி வந்துடுது. அதெல்லாம் அந்த த அப்போ பூத்தது போல் அழகு இல்லை. இங்கே பாருங்க, சிகப்பு கலர் ஜினிகா, சந்தன கலர் ஜினிகா பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இது மஞ்சள் கலரில் ஜினிகா, மஞ்சள் கலரில் பார்த்தீங்களா. விதை கேட்குறவங்களுக்கு விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் அட்ரஸோட அனுப்புங்க. அனுப்புதுன்னா இன்ஸ்டாகிராம் பகுதியில் போய் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் அட்ரஸை அனுப்புங்க.
இங்க பாருங்க, தெட்டிலேயும் நிறைய பூக்கள் நிற்கி. இது சைனீஸ் வெல்வெட்டு பாருங்கள், டேபிள் ரோஸு, வாடாமல்லி கலரு. இதில் எல்லாம் பூக்களெல்லாம் குறைஞ்சிட்டு பார்த்துடுங்க. இல்லை மெக்சிகோமில் என்ன ரெண்டு பூ விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு பூ விரிஞ்சிருக்கு. நீல கலரில் ரெண்டெண்ணம் விரிஞ்சிருக்கு. இது சங்கு புஷ்பம் தான் இப்போ நிறைய பூக்கள். சங்கு புஷ்பத்தில் பூவை பாருங்க, எவ்வளவு அழகாக எவ்வளவு பூத்துருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது ஒன்று சன்ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, என்ன பூன்னு இந்த பேர் தெரியாது. பாருங்க எவ்வளவு பூக்கள் அங்கே வர தெரியுதுங்களா? எவ்வளவு பூக்கள் சங்கு புஷ்பத்தில். இந்த செம்பருத்தியில் இன்றைக்கி ஆறு பூ. பால்சம், வெள்ளை பால்சம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்களாட்டு பல வண்ண கலர்களில் சூப்பராக அழகாக பூத்திருக்கு. வணக்கம்.